Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஏ மனிதா, வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தும் எழாமல் நிற்பதுதான் தோல்வி. விழுந்து கிடப்போரை சாதனையாளராக மாற்றி அமைப்பதுதான் நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியின் நோக்கமே. இன்றைய நிகழ்ச்சியில வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் நீந்தி நீந்தி பார்த்தாலும் கூட வெற்றி கரை புலப்பட மாட்டேங்குதே. அந்த வெற்றியை எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் நம்ம என்னதாங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க அடிக்கடி பேசும்போது சொல்லியிருக்கீங்க, இந்த உலகத்தில் வாழ்க்கை என்பதே வாழ்ந்து பார்ப்பதற்கு தான், மகிழ்ந்து வாழ்வதற்கு தான். வாழ்க்கையில எந்த சங்கடம் வந்தாலும் அதை தூக்கி தள்ளி வச்சுட்டு சந்தோஷமா வாழுங்கப்பா அப்படின்னு நீங்க அடிக்கடி சொல்றீங்க சார். சுக்கிர காரகத்துவத்தை வீட்டுல கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க எவ்வளவுதான் நீந்தி நீந்தி நாங்க வெற்றி கரையை எட்டி பிடிக்கணும்னு நினைச்சா கூட ஓட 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 தூரம் குறையவே மாட்டேங்குது சார். வாழ்க்கையில வாழணும்ப்பா, நம்ம இன்னில இருந்து வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுதான் ஆரம்பிக்கிறோம். ஆனா தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க மண்டையில கொட்டி கொட்டி வாழுவ வாழுவ அப்படின்னு எங்களை பார்த்து கேட்கிற மாதிரியே தோணுது சார். கொஞ்சம் பயமாவும் இருக்கு சார் வாழ்க்கையை நினைச்சா. நீங்க சொல்ற மாதிரி நாங்கெல்லாம் வெற்றி வாழ்க்கை, உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை வாழணும்னா அதற்கு உரித்தான வாஸ்து பகுதி வீட்டுலன்னு ஏதாவது இருக்கா?
நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, வாஸ்து வேறல்ல, ஜோதிடம் வேறல்ல. நம் பிறப்பினுடைய கர்ம வினையினுடைய ஆதித்தன்மையை, நம்மளுடைய முற்பிறப்பு என்ன பாவம் செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆணி வேறு தான் வாஸ்து. அப்போ ஒருத்தருடைய வீட்டினுடைய அமைப்பை வைத்தும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகளை வைத்தும், நோய்களை வைத்தும் நம்மால் வாஸ்துவில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதியாக நாம் சொல்லிவிடலாம். இப்போ ஒரு மனிதர் வாழ்க்கையில சம்பாதிப்பது என்பது ஒரு வித பற்று, திருமணம் செய்ய வேண்டும் என்பது ஒரு வித பற்று, வீடு கட்டணும், மல்டிபிளா சொத்துக்கள் அதிகமாகணும் என்பது ஒரு வித பற்று. இது எல்லாமே ஒரு தனி மனிதன் எடுக்கக்கூடிய சுய முயற்சியின் பெயரிலும் அவர் போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையிலும் தான் அதனுடைய வளர்ச்சி இருக்கு. சோ இப்போ இதை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான்மா. சோ குரு பகவான் தான் வளர்ச்சிக்குரிய கிரகம், அதிர்ஷ்டத்திற்குரிய கிரகம், நல்ல நேரத்திற்குரிய கிரகம். ஒரு கிரகத்துல தோஷங்கள் ஏற்பட்டால் கூட இவருடைய பார்வையும் இவருடைய தொடர்பும் இருந்தால் அந்த கிரகம் சுபத்துவம் அடையுது அப்படின்றத நாம நம்புறோம். அப்போ இவர் வீட்டில் ஆளுமை செய்யக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி.
இப்ப இந்த வடகிழக்கு பகுதியில ஒரு தவறு இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டு தலைவனும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் எதிர்காலத்தை பற்றின எந்த சுப முடிவுகளும் எடுக்க முடியாது. எடுத்ததெல்லாம் தோல்வியிலேயே முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம், வளர்ச்சியை முடிக்கக்கூடிய கிரகம்னு ரெண்டு இருக்குது. இப்ப வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் குருன்னா, வளர்ச்சியை தடுக்கிற கிரகம் யாருன்னா கேது. அப்போ இப்ப மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த வடகிழக்கு பகுதியில் செய்யக்கூடிய சில தவறுகளினால் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, அதிலும் குறிப்பாக பொருளாதார ரீதியாகவும் நம்மளுடைய தலைமுறை சம்பந்தப்பட்ட அடிப்படையிலும் எடுக்கக்கூடிய முயற்சியை இது தோல்வியிலேயே கொண்டு வந்து நிறுத்தும். அப்ப வடகிழக்கு பாதிக்கப்பட்டாலே வீட்டில் வந்து என்ன இல்லை அப்படின்னா குருபலம் இல்லைன்றது பொருள். இப்ப உதாரணமா நமக்கு ஹார்ட் நல்லா இருக்கு, லங்ஸ் நல்லா இருக்கு, எலும்பு நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா பிரெயின் நல்லா இல்லைன்னா அந்த உடம்புல இருக்க எல்லா பார்ட்டுமே வேஸ்ட் இல்லையா? அப்போ அது போலதான் வீட்டோடைய வடகிழக்கு பகுதி. அப்போ எல்லாமே சரியா இருந்து வடகிழக்கு பகுதி தவறாக இருந்தால் ஒரு பிறப்பு எப்படி பயனற்று இருக்கின்றதோ, அந்த பிறப்பால் எந்த விதத்திலும் பயன் இல்லைன்னு எப்படி நம்ம சொல்றோமோ, அது போல ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பாதித்திருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள நபர்கள் இந்த பூமியில வாழ்வதற்கான வாய்ப்புக்கு வழி இல்லை என்று பொருள். அப்ப என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, முதல் விஷயம் கேது அப்படின்னா நம்ம அந்த கிரகத்திற்குரிய குணங்களை வச்சுதான் வாஸ்துல முடிவு பண்றோம். அப்போ இருக்கிறதுலேயே சிறிய அறை வந்து கேதுவை குறிக்கும். அப்போ வடகிழக்கு கார்னர்ல சிறிய பூஜை அறை அப்படின்றது இப்ப நான் சொன்ன அமைப்புக்கு முதல் எக்ஸாம்பிள். ரெண்டாவது விஷயம், வடகிழக்கு பகுதியில செப்டிக் டேங்க், இது ரெண்டாவது ஆப்ஷன். மூன்றாவது விஷயம், வடகிழக்கில் படி. நாலாவது கழிவறை. ஐந்தாவது சமையலறை. ஆறாவது வடகிழக்கு திசை வெளிச்சமின்றி மூடியிருப்பது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் இந்த உடலை வளர்க்க வேண்டும் என்றால் அவன் எடுக்கக்கூடிய சுய முயற்சிகள் வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த உடம்பும் மனசும் அடுத்தடுத்த நிலையை நோக்கி போகும். இல்லைன்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணிப்பாரு, முடிச்சுப்பார். லைஃப்ல எல்லாமே விரக்தியா இருக்கு அப்படின்ற மாதிரியே இருப்பார். அப்போ மனிதனாக பிறந்து நான் எந்த வாழ்க்கையுமே வாழறதுக்கு தகுதி இல்லை, என்னால வெற்றி பெற முடியல, என்னால இந்த சொசைட்டில ரன் பண்ண முடியலன்னா அதற்கு வீட்டோட எந்த பகுதி காரணமா இருக்கும்? வட கிழக்கு.
வடகிழக்கு.
அதுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொன்னேன், ஒரு மனிதனுடைய மூளை தப்பாயிடுச்சுன்னா எப்படி அந்த பாடியில இருக்க எந்த பார்ட் நல்லா இருந்தாலும் அது வீக்கோ, அப்படி வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டால் அது மிக முக்கியமான தவறு. அப்ப வடகிழக்கு பகுதி யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ஜாதகத்தை எடுத்து பார்த்தா குரு நீச்சமா இருக்கும்.
மகர லக்னம், கும்ப லக்னம், லக்னத்திலேயே நீச்ச குரு இருப்பவர்கள் கண்டிப்பாக வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும். அப்போ இவர்கள் எல்லாம் யார் அப்படின்னா, முற்பிறப்புல தெய்வ விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த தெய்வ விஷயத்தை நிந்தித்து பேசியவர்கள், கற்றுக் கொடுத்த குருவை காலால் எட்டி உதைத்தவர்களுக்கு தான் வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் அந்த ஜீவனை ரொம்ப தனிமைப்படுத்தி இந்த உலகத்தில் உள்ள எதையுமே விரும்பத்தக்க மனநிலை இல்லைன்னாலே இந்த இடத்துல வடகிழக்கு பகுதி அஃபெக்ட் தான். அதுல என் கண் கூட நான் பார்த்தது, வடகிழக்குல இருக்கக்கூடிய கழிவறை, படி, பூஜை அறை, சிறிய பூஜை அறை கார்னர்ல போட்டுருவாங்க. இந்த அமைப்பு அந்த வீட்டு மனிதரையே பற்றில்லாமல் வாழ வைக்கிறது. அப்படின்னா என்ன, அவர் எல்லாமே பற்றோட எடுக்கிறாரு, அதை எல்லாமே தோல்வியிலேயே முடிக்கும். திருமணத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் அது நடக்கவே நடக்காது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டான்னு விட்டுருவோம். அப்புறம் தெய்வத்தின் மேல என்ன பண்ணும், நாட்டம் போகும். தொழில் துறையில வளரணும்னு நினைப்போம். இந்த இழப்பிற்கு பிறகு நம்மளால என்ன பண்ண முடியாது, வளர முடியாது. அப்ப என்னன்னா, ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதி உடையவனா, அல்லது இந்த பூமியில் அவனுடைய வாழ்வாதாரம் என்பது குறைகிறதா அப்படின்றத முடிவு செய்யறதே வடகிழக்கு பகுதி தான்.
சரி சரி, இப்போ ஒரு வீட்டுல வந்து 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரோட ஜாதகத்திலயும் அந்த குறை இருக்குமா வடகிழக்கு பாதிப்பு இருந்தால்?
அதாவதுமா, வடகிழக்கு என்பது ஒரு சில குரு காரகம்னு சொல்ற. இப்போ குருனாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் தான். குருனாலே யாரு? ஆண். அப்போ வீட்டோடைய தலைவன், வீட்டோடைய மூத்த வாரிசு. இப்ப இவங்க ரெண்டு பேர் பாதிக்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அங்க இருக்கக்கூடிய ஃபீமேலோட லைஃபுமே அஃபெக்ட் தானே. இப்ப கணவன் சரியில்லைன்னா மனைவி நிம்மதியா இருந்துட முடியுமா? குழந்தை சரியில்லைன்ற பட்சத்துல அங்க மருமகள் வர முடியுமா? அந்த வீட்டுல ஒரு மகளே இருந்தாலும் மருமகனை குறிப்பதும் வடகிழக்கு தான். அப்ப அந்த இடத்துல மருமகன் நல்லபடியா வருவாரா? அப்ப என்னன்னா, மனித வாழ்க்கையவே ஸ்தம்பித்து இந்த உடலால ஏற்படக்கூடிய அத்தனை வளர்ச்சியையும் மனதாலும் சிந்தனையாலும் வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை முயற்சியையும் இது தோல்வி அடைய வைக்கும். சொல்ல போகணும்னா தெய்வ வழிபாடு வெற்றி கொடுக்கும்னு இந்த இடத்துக்கு சொல்லவே முடியாது. என் அனுபவத்துல கண்டவரை இந்த வடகிழக்கு பகுதி என்பது மரணத்திற்கு ஒப்பான பகுதியாகத்தான் இருக்கிறது. அந்த உயிரை வந்து சீக்கிரமா பிரிச்சிடும். ஏன்னா ஜீவகாரகனே குருதான், உயிரை உற்பத்தி பண்றவனே குருதான். அதனாலதான் அவரை புத்திரக்காரகன்னு சொல்றோம். அப்ப உற்பத்தி திறனே அங்க குறையும் பொழுது அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஜீவன் எதற்கு எதற்கு எதற்குன்னு நம்மளே கேள்வி கேட்டுப்போம்.
ஏண்டா என்ன படைச்ச, ஏண்டா என்ன படைச்சேன்னு கடவுள்கிட்ட நம்மளே என்ன பண்ற மாதிரி இருக்கோ, கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கோ. அப்போ இதை மக்கள் எப்ப முடிவு செய்கிறார்கள் என்றால் இழப்புக்கு பிறகுதான். என் வீட்டுல ஒரு இழப்புக்கு பிறகுதான் இதை நான் சிந்திக்கிறேன், அதுக்கு பிறகு அந்த வீட்டை சரி பண்ணா என்ன, சரி பண்ணாட்டி என்ன. அப்ப என்னன்னா, ஒரு வீட்டுல வாஸ்து என்பது மிக மிக முக்கியம். அதுல வடகிழக்கு பகுதி என்பது மிக மிக முக்கியம். இன்னும் ஒரு பெரிய தவறுகள் இப்ப நடக்குது. கிழக்கு பார்த்த வீடுன்ற ஒரு ஆப்ஷன் கட்டுறாங்கம்மா. தலைவாசல் எல்லாமே கரெக்டா தான் வைக்கிறாங்க. போர்ட்டிகோ வடகிழக்குல போட்டுட்டு கிழக்கு தென்கிழக்க வளர்த்துடுறாங்க. அதாவது தலைவாசலை தாண்டி சமையலறை வளர்ந்து வடகிழக்கு வெட்டப்படுது. இதுவும் தனி மனிதனுடைய வளர்ச்சியை பாதித்தே தீரும். ஒருவேளை அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குருவலு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் ஓரளவுக்கு அவரால் மேனேஜ் தான் பண்ண முடியும், வெற்றி பெற முடியாது. ஆனால் இந்த அமைப்பு தவறாக இருக்கின்ற பொழுது அதை சரி செய்து கொண்டால் அப்பொழுதுதான் அவர் விரக்தி மாறும். கிட்டத்தட்ட அந்த உடம்பே அவரை அழிச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். இப்ப மூளை சரியில்லைன்னா எந்த உணர்வுமே இருக்காது இல்லம்மா. இப்போ ஒரு மனிதன் வந்து விரக்தியின் உச்சத்துல இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம ஆசை வார்த்தை பேசினா என்ன சொல்லுவாரு?
அட போமா அப்படிம்பாரு.
சொல்லுவாரு. அப்ப அவருக்கு வந்து இன்பத்தை பற்றியோ, இல்லறத்தை பற்றியோ, பொருளை பற்றியோ, காமத்தை பற்றியோ, குழந்தைகளை அரவணைப்பதை பற்றியோ எதுவுமே இருக்காது. ஆகையினால வடகிழக்கே ஒரு மனிதனுடைய மூல ஆதாரம். தன்னுடைய மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகளை அனைத்தையுமே வெற்றியாக்கி தரக்கூடிய இடம் அதுதான். அப்போ மனிதனுடைய மூளை தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மூளை குரு என்ற அமைப்பை ஜோதிடம் சொல்கிறது. நல்ல உற்பத்தி திறனை சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆகையினால் இந்த தவறையெல்லாம் அழகாக சரி செய்து பின் வாழ்க்கையை தொடர்ந்தால் நல்ல karma வையும் விளைவிக்க முடியும், முன்ஜென்ம karma வையும் நீக்க முடியும், அதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஆகையினால் சரி பண்றது தான் தீர்வே தவிர இதற்கு ஆலய வழிபாடு தீர்வாகாது.
அபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது சார்?
கட்டாயமா அதோடைய தாக்கம் இருக்குமா, நிச்சயமா இருக்கும். இப்ப உதாரணமா ஒரே அப்பார்ட்மெண்ட்டாவே இருக்கட்டுமே, ஆனா எல்லாருடைய விதி பயனுமே, அதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பயன்களுக்கேற்ப அங்க அனுபவிக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும். இப்போ ஒரு வீட்டுல பெண்கள் மட்டும்தான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னா அவங்கள அது பெருசா எதுவும் அஃபெக்ட் பண்ணாது, ஏன்னா அங்க ஆண்களே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆனா இதே வீட்டுல ஒரு ஆண்கள் நிறைய இருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த ஆண்கள் நிறைய அடி வாங்குவாங்க. அப்ப என்னன்னா ஜாதகத்தினுடைய வலு, இப்ப குரு நல்லா இருக்காரு, சுப கிரகத்தினுடைய தன்மை நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை தேடி ஆலோசனை செய்து தன்னை வந்து மாற்றிக்கொள்வார்கள்.
இல்லைன்ற பட்சத்துல அதுலேயே வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால தீர்வு என்பது மாற்றுவதுதான். மாற்றம் தான் என்னைக்குமே வெற்றியை கொடுக்கும். ஸோ வாஸ்துவை வச்சு 100% ஒரு மனிதனுடைய லைஃப் ஸ்டைலை மாற்ற முடியும்.
அருமை சார். நீங்க வாஸ்து அப்படின்னு எடுக்கும்போது ஒவ்வொன்றுத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடமாகட்டும் வாஸ்துவாகட்டும் இரண்டிற்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா சயின்டிபிக் ரீதியான தீர்வுகள், இதற்கான காரணி இதுதான், இதை இப்படிதான் சரி செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் எங்களுக்காகவே கொடுக்குறீங்க சார். இந்த வாஸ்துவை உங்ககிட்ட இருந்து நாங்களும் கத்துக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கட்டாயமாமா. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பானது நடைபெறும். அதே போல் இந்த வருடம் என்பது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரையும் தொடர்ந்து 5 நாட்கள் வாஸ்து ஜோதிட முறை பயிற்சி வகுப்பானது நடைபெறுகிறது. இது தொழில்முறை பயிற்சி என்பது கிடையாது. அனைவருமே வாழ்க்கையில் நவகிரகங்களை பற்றி, வாழ்க்கையினுடைய karma வை பற்றி, நாம் ஏன் இப்படி பிறந்திருக்கிறோம், நம் வீட்டினுடைய தன்மை என்ன, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்ப பெண்ணும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான கல்வி. 5 நாட்களை நீங்கள் செலவு செய்தால் 50 வருட வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். 50 வருடம் இழந்திருந்தால் கூட இந்த 5 நாட்களினால் உங்கள் தவறை நீங்கள் புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதை வந்து அலுவலகத்தில் முன்பதிவு பெற்று இந்த வகுப்பு பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலம் என்னுடைய குருகுலத்தில் நீங்கள் ஒரு மாணவராக பயணித்து வாழ்நாள் முழுவதும் என்னுடைய ஆலோசனையின் பெயரிலேயே உங்கள் வாழ்வும் இருக்கும். என் கண் பார்வையிலேயே நீங்கள் இருப்பதினால் நல்ல பலனையும் பெறுவீர்கள்.
குரு பார்க்க கோடி நன்மைதான், வேற என்ன சொல்லணும்.
கோடி நன்மை.
நீங்க இது உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படின்னு சொன்னீங்க சார். வாய்ப்பல்ல, மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லணும்.
ஒரு வரம்.
கோடான கோடி நன்றிகள் சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.